2 தெசலோனிக்கேயர் புஸ்தகம். தெசலோனிக்கே பட்டணத்திற்கு அதில் உள்ள சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின இரண்டாவது நிருபம்.
அல்லேலூயா.
பவுல் சிறைச்சாலையிலிருந்து எழுதினார்.
அல்லேலூயா.
அப்போ கூட தீமோத்தேயும் இருந்தார்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நான் ஜெபிக்கிறேன். 3வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
துர்க்குணராகிய
துர்க்குணராகிய
பொல்லாத மனுஷர் கையினின்று,
பொல்லாத மனுஷர்களுடைய வாசிக்கும்போது பைபிளை பார்க்கணும், அடுத்து என்னை தான் பார்க்கணும். சும்மா அங்கிட்டு கூட பைபிளை வாசிக்கிட்டே இருக்கக்கூடாது. வாசிக்கலாம்.
துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கையினின்று
பொல்லாத மனுஷருடைய கையிலிருந்து
நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கு
நாங்கள் அந்த பொல்லாத மனுஷர் கையிலிருந்து விடுவிக்கப்படும்படிக்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். விசுவாசம் எல்லாரிடத்திலும் இல்லையே.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ அந்த சபைக்காக வேண்டி எழுதுறாரு. அவர் எங்கே இருக்காரு? ஜெயிலில் இருக்கார். அப்போ அவர் எழுதும்போது அந்த தெசலோனிக்கே பட்டணத்துக்கு எழுதுறாரு, துர்க்குணராகிய பொல்லாதவர் கையில் நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கு நாங்கள் சிறைச்சாலையில் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம தேவன் விடுவிச்சிட்டாரா இல்லையா?
முடிச்சிட்டார்.
விடுவிச்சிட்டார்.
ஹல்லேலூயா.
ஆனால் அவன் பவுல் விடுவிக்கப்படாதபடிக்கு சிறைச்சாலையில் இருந்தான்.
ஹல்லேலூயா.
சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்காக ஆண்டவரோட சத்தியத்தை சொல்றதுக்காக தான் வந்த, வேற ஒன்றுமே செய்யலை.
ஸ்தோத்திரம்.
திருடலை, பொய் சொல்லலை, யார் சொத்தையும் எடுத்துக்கலை, யார் சொத்தையும் அழிக்கலை, யாரையும் கெடுதலுக்கு செய்யலை.
ஸ்தோத்திரம்.
ஆனால் அவன் எங்கே இருக்கிறான்? சிறைச்சாலையில். அவ்வளவு அடி சாவடி அடிச்சாங்க போட்டு பவுலை. தன்னுடைய தீமோத்தேயுவை தன்னுடைய குமாரனாய் அவன் நேசித்தான்.
ஹல்லேலூயா.
பர்னபாவுக்கும் அவனுக்கும் சில மனவேதனைகள் வரும்போது மார்க்குனால சீலாவை கூப்பிட்டுட்டு அவர் ஊழியம் செய்தார். அப்போது தீமோத்தேயுவை அவர் கண்டுபிடிச்சு, தீமோத்தேயு சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஊழியத்துக்காண்டி அவரை கூப்பிட்டாங்க. பவுல் போகிற பட்டணம் எல்லாமே என்ன நடக்குங்க? அடி உத குத்து ஜெயில் இருக்கும்.
நடக்கும். ஹல்லேலூயா.
ஒரே பிள்ளை. அவங்க அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, ஊழியத்துக்கு அனுப்புங்கன்னு. எப்போ போப்பா, சர்ச்சுக்கு மட்டும் போயிட்டு என்ன பண்ணிடு, வீட்டுக்கு முடியாந்துரு, வேறு எங்கேயும் போகாதுன்னு சொல்லலை.
ஹல்லேலூயா.
இன்றைக்கி சர்ச்சுக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க பிள்ளைங்களை.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஊழியத்துல இருந்தால் ஊழியத்துலேருந்து கூப்பிட்டுக்கிறாங்க.
ஹல்லேலூயா.
என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க போகிறாங்களா, அவங்க ஊழியம் செய்கிறாங்களா, ஏன் புள்ள செய்யணுமா?
ஹல்லேலூயா.
ஆனால் தீமோத்தேயு அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, தாராளமாக கூட்டிகிட்டு போங்க.
ஆமென். ஸ்தோத்திரம்.
கேள்விப்படுறாங்க அவரோட மகன் பவுலோட ஜெயிலில் இருக்காருன்னு.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு என் புள்ள ஊழியம் செஞ்சு அதனால மடிந்தாலும் பரவாயில்லை.
ஹல்லேலூயா.
அதனால தான் தீமோத்தேயு கூட என்ன பண்ணுறாரு, தேவநாமத்துக்கு 2 நிருபங்களை எழுதும்படியாய் தீமோத்தேயு எழுதலை, தீமோத்தேயுக்கும் எழுதின தனியாகவே நிருபங்களை எழுதும்படியாய் பவுல் என்ன பண்ணார்?
ஹல்லேலூயா.
1 தீமோத்தேயு எடுங்க, என்ன போட்டிருக்காங்க?
அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம்.
ம் ஆ பாருங்க, தீமோத்தேயுன்னு பேரை போட்டு பவுல் எழுதுறாரு பாருங்க.
ஹல்லேலூயா.
இதெல்லாம் கடிதம்.
ஹல்லேலூயா.
தெசலோனிக்கா பட்டணத்துக்கு எழுதும்போது ஜெயிலில் இருந்தார். பிலிப்பிய பட்டணத்துக்கு எழுதும்போது ஜெயிலில் இருந்தார். அப்போ தீமோத்தேயுக்கு தான் லெட்டர் எழுதுறார். நீ அந்த இடத்த போய் பாருப்பா. இப்போ ஜெயிலில் தீமோத்தேயும் இருந்தாருன்னு ஜெயிலில் தான் இருக்கிறார். அவங்க அம்மா சொன்னாங்க, ஒத்த பிள்ளையாச்சு, என் பிள்ளைய கொண்டு ஜெயிலுக்கு கொண்டு போட்டியே. நம்ம ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பலை. ஊழியத்துக்கு நடத்துறதுக்கு யாருக்கும் பிரியம் இல்லை.
ஹல்லேலூயா.
ஊழியம் செஞ்சால் கஷ்டமாக இருக்கு. உன் பொருளாலும் உன் விளைவில் முதல் பலனாலும் 3:10 சொல்லுது
கர்த்தரை கனம் பண்ணுவாயா,
நீதிமொழிகள். கர்த்தரை கனம் பண்ணுவாயாக, அப்பொழுது உன் திராட்சரசம் புரண்டோடும், ஆலையில் திராட்சரசம் புரண்டோடும், உன்னை மனரம்யமாய் வாழ்ந்து கொண்டிருப்பாய்.
புரண்டோடும். ஹல்லேலூயா.
இங்கே துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கையில் நாங்கள் விடுவிக்கும்படிக்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், விசுவாசம் எல்லாரிடத்திலும் இல்லையே. இங்கே நல்லா கவனிக்கணும். யாரெல்லாம் வேண்டுனா ஆண்டவர் கிரியை செய்வார் நினைக்கிறாங்களோ அவங்க வேண்டாதான் என்ன பண்ணணும், கிரியை நடக்கும்.
நடக்கும்.
ஏதோ போய் உட்காடுறோம், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவோம், கட்டாயப்படுத்துகிறான். வா வான்னு என்ன பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்துகிறான்.
கூப்பிடுறாங்க.
ஆனால் மனசறிஞ்சு நீ சொல்லு, நீ ஆலயத்துக்கு போனதுனால தான் உன் குடும்பம் இன்னைக்கு நல்லா 3 வேளையும் சாப்பிட முடியுது.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருடைய வார்த்தையை கேட்டதுனால தான் நீ மனம் திரும்பி இருக்கிற.
ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தை தான் உனக்கு புடமிடப்பட்டு உன்னுடைய காரியங்களை நிறைவேற்றி தருது.
ஹல்லேலூயா.
உன் இருதயத்தில் விதைக்கப்பட்ட விதைகளினால் நீ என்ன பண்ற, நல்வழிப்படுத்தப்பட்டு வெளியில நீ காமிச்சு காட்டணும்னு உனக்கு தெரியும்.
ஆமென்.
நம்ம சபைக்கு போனதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், பரிசுத்தமாக இருக்கிறோம், தீமை செய்யாமல் இருக்கிறோம்.
ஹல்லேலூயா. நல்லா இருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
1 2 நம்ம செய்தால் கூட, இது அப்பப்போ தோன்றுனா கூட நம்ம இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. காரணமே ஆண்டவர் தான், சபை தான்.
ஆண்டவர். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
மற்றவர்கள் சபைக்கு கூடி வராது விட்டு விடுவது போல நீங்களும் விட்டு விடாது இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
இருப்பீர்கள்.
எங்களை எப்படியாச்சும் நாங்கள் விடுவிக்கப்படணும். நம்ம ஒரு நாள் விடுவிக்கப்படாமல் எகிப்து தேசத்தில் மக்கள் அடிமையாக இருந்த போல நம்மளும் என்ன பண்ணோம், கெட்ட வார்த்தையில் சிறையில் இருந்தோம், பொய் சொல்றதுல சிறையில் இருந்தோம், ஏமாத்துறதுல சிறையில் இருந்தோம், ஒருத்தவங்களோட உட்காந்தே அடுத்தவங்களோட சொத்தை அழிக்கிறதுல சிறையில் இருந்தோம், ஏமாற்றி பிழைக்கிறதுல சிறையில் இருந்தோம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எல்லாவற்றிலும் தேவன் விடுதலை கொடுத்தார்.
ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
ஆனால் எல்லாருக்காக வேண்டி பாடுபட்டவனுக்கு எங்கே இருக்கிறான்?
சிறையில.
சிறையில் இருக்கிறான்.
ஹல்லேலூயா.
நானும் கூட பலகீனத்தின் மத்தியில், நோயின் மத்தியில் சில சமயம் அகப்படும் போது நான் நினைப்பேன், எல்லாருக்கும் நம்ம பிரயாசப்படுறோம். வாசிக்கலாம் 2வது 3வது வசனம்.
கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்வார்.
ம் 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 அல்லேலூயா. நல்லா கவனிங்க.
ஹல்லேலூயா.
இப்போ நம்மளா இருந்தால் என்ன சொல்லுவோம்? எங்களுக்காண்டி வேண்டிக்கங்க, நாங்கள் வெளியில் வரணும்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவார்? பத்திரமா பார்த்துக்குவார்.
காத்துக்கொள்வார்.
இவனுக்காண்டி நம்ம ஜெபிச்சு இவனுக்காண்டி நம்ம மாட்டிக்கணுமா? இங்கேருந்து ஆஸ்பத்திரி ஊழியத்தை கூப்பிடுறாரு, அங்கே போய் நம்ம ஜெபம் பண்ணி அவங்களுக்குள்ள நோய் ஒட்டிக்கிச்சுன்னா நான் வரல.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இவர் வேணா என்ன பண்ணாடு போய் ஜெபம் பண்ணி மாட்டிக்கட்டும்.
வேண்டாம். ஹalleluya.
பவுல் எழுதுறாரு, என்ன எழுதுறாரு?
கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார்.
ஆ ஆ ஆ போதும். இப்போ இன்னொரு கேள்வியும் கேட்கலாங்க, ஏன் இவர் உண்மையுள்ளவராக இருந்தால் அவரை வெளியில் கொண்டு வந்திருக்க மாட்டார், இவர் ஏன் உள்ளே போனார்?
ஹalleluya. ஹalleluya.
கேட்போமா கேட்க மாட்டோமா?
கேட்போம்.
நம்ம கேட்போம், நிச்சயமாக கேட்போம்.
ஹalleluya.
ஆனால் அவர் என்ன செய்தார் பவுல்? வாசிக்குமா? அப்போஸ்தலர் ஃபுல்லாக வாசித்து பாருங்க.
சுவிசேஷங்கள்.
மற்ற எல்லாத்தையும் கூட நீங்கள் அப்போஸ்தலர் வாசித்தா தெரியும் அவர் எவ்வளவு பாடுபட்டார் என்று, அவளை எவ்வளோ பரியாசம் பண்ணாங்க, எவ்வளோ அடி அடித்தாங்க, எவ்வளோ துன்புறுத்தினாங்க.
ஹalleluya. ஹalleluya.
276 பேரோட கப்பலில் போகும்போது என்ன பாடுபட்டிருப்பார் அவர். பயங்கரமான குளிர், அங்கே யாருமே சாப்பிடல. கிட்டத்தட்ட 12, 20, 15 நாட்களாக சாப்பிடல. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி எல்லாருக்கும் ஆறுதல் தேர்தலையும் கொடுத்து சாப்பிட வைத்தார்.
ஹalleluya.
அப்புறம் தான் இவரே சாப்பிட்டார்.
ஹalleluya.
அப்படி எல்லாம் முடிஞ்சு கப்பல் உடஞ்சி போச்சு. எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டாரு. நம்மளாம் காப்பாற்றப்படும், யாருக்கும் விசுவாசம் இல்லை, கப்பல் உடஞ்சி போச்சு.
ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு துண்டுலேயும் அவங்க தப்பிச்சு வந்தாங்க. ஆனால் எல்லாரும் காப்பாற்றப்பட்டால் ஒருத்தர் கூட உயிர் சேதம் இல்லை.
ஹalleluya.
எவ்வளவு நம்மளுக்கு இக்கட்டுகள் சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், இவ்வளவு தூரம் போய் நம்மளுக்கு பிரச்சனை வருது பாருன்னு நினைச்சாலும் தேவன் கூட இருந்து பாதுகாப்பார்.
ஹalleluya.
இங்கே தேவன் சொல்லி கர்த்தர் சொல் பவுல் எழுதுறான், கர்த்தர் உண்மையுள்ளவர்.
கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார்.
நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? நீ வாயன் வெளியில், நீ போய் மாட்டிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட உண்மை இல்லையா, கர்த்தர் பார்த்துக்கோன்னா உன்னையா பார்த்துக்கல, இப்போ நீ தப்பு பண்ணியா? அடுத்தவங்க பலகீனத்தை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணுறது.
ஸ்தோத்திரம்.
காசு சொல்லிக்கிட்டே இருக்காரு, அவருக்கு அடிக்கடி முடியாமல் போகுது, நம்மளுக்கு ஜெபம் பண்ணுறாரு.
ஹalleluya. ஹalleluya.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டான்னு ஜெபிக்கிறேன். உனக்கு ஜெபம் பண்ணி காரியம் நடக்குதா இல்லையா?
ஆமென்.
4வது வசனம்.
மேலும் நாங்கள் கட்டளையிடுகிறவைகளை நீங்கள் செய்து வருகிறீர்கள் என்று இனிமேலும் செய்வீர்கள் என்றும் உங்களை குறித்து கர்த்தருக்குள் நம்பிக்கையாய் இருக்கிறோம்.
ம் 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 அல்லேலூயா. நாங்கள் கட்டளை இடுகிறவர்களை நீங்கள் செய்து வருகிறீர்கள் என்று நம்ம சொன்னதுன்னா நீங்கள் ஜெபிச்சுக்கோங்க, இடம் வாங்கணும் சர்ச்சுக்கு, நீங்கள் அதுக்காண்டி ஜெபிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன், நம்பிக்கையாக இருக்கிறேன்.
ஹalleluya. சொல்றோம்.
இனிமேலுக்கு நான் அப்படி தான் என்ன பண்ணுவேன், இருப்பேன். நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. அவங்க சொல்கிறாரு, கட்டளைகளை நீங்கள் செய்து வருகிறீர்கள் என்றும் இனிமேல் செய்வீர்கள் என்றும் உங்களை குறித்து நாங்கள் கர்த்தருக்குள் நம்பிக்கையாக இருக்கிறோம்.
இருக்கிறோம். ஹல்லேலூயா.
நாங்கள்னா யாருங்க?
நம்ம தான்,
பவுல் எழுதுறாரு இங்கே. நாங்கள்னா யாரு?
அவர்தான், அவர்தான்.
அப்போஸ்தலனாகிய பவுலும் தீமோத்தேயும் ரெண்டு பேருமே ஜெயிலில் இருக்கிறாங்க.
ஹalleluya.
பாருங்க, அவர்கிட்ட யோசனை கேட்கும்போது பவுல் 1-2 யோசனை பவுல் கேட்கும்போது 1-2 தீமோத்தேயு சொல்லும்போது அப்படியே எழுதுறாரு. அவர் ஜெயிலில் இருக்கும்போது எழுதின நிருபம். நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம், எப்படியாச்சும் நாங்கள் வெளில வந்துடுவோம், எங்களுக்காக நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருப்பீங்க, நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம். 6வது வசனம்.
மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம்.
ம் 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 இங்கே என்னென்னு சொல்கிறாரு, நீங்கள் இருக்காண்டி வேண்டிக்கங்க, ரைட்டு. ஆனால் தவறுதலாகவும் மாறுதலாகவும் இருக்கிற சில பேர் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், நீங்கள் ஆண்டவரோட பிள்ளைங்களா இருக்கிறீங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறீங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தையும் உங்களுக்கு பிடிக்காத காரியத்தை செய்கிறதோட என்ன பண்ணாதீங்க, சேராதீங்க.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க இல்லைன்னா நம்ம இருக்க மாட்டோங்க. போகாத வீட்டுக்கு தான் போகிறோம், சேராதவங்களோட தான் சேர்றோம், பேசாதவங்க கூட தான் நம்ம இருக்கிறோம். அவன் வேணான்னு ஆண்டவர் எச்சரித்ததுக்கப்புறம் அங்கே தான் கூட இருக்கிறோம்.
அல்லேலூயா.
என்னமோ தெரியல, நமக்கு அவங்கள தான் பிடிக்குது. எப்படி எழுதுறாரு பாருங்க, அவங்களோட கலவாதிருங்கள்.
அல்லேலூயா.
அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற நற்கிரியைகள், நம்மளுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன பண்ணிடும், கிடைக்காம போயிடும்.
அல்லேலூயா.
அவங்களோட சேராதீங்க, அவங்க பக்கம் போகாதீங்க, அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் வந்துடும்.
அல்லேலூயா.
அதில் நீங்கள் எதுவும் எல்லா அளவும் கலந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்கிறார்.
அல்லேலூயா.
6வது வசனம்.
ஆறுதான் படிச்சேன். மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல்
போதும். எங்களிடம் ஏற்றுக்கொண்ட முறைமைப்படி நடவாமல்
ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும்
ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும்
நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம்.
உங்களுக்கு கட்டளையிடுகிறோம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்க மேல ஒரு வார்த்தை சொல்றாரு, சகோதரரே, நீங்கள் எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல், நீங்கள் எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல்.
நடவாமல்
என்ன சொல்றாருங்க? நடக்காதீங்கிறாரா, நடக்க சொல்றாரா? அப்ப இங்க சொல்றாரு, ஒழுங்கற்று நடக்கிற சகோதரர்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவங்களோட சேர வேணான்னு சொன்னோம்.
இருக்கிறாங்க.
ஆனா எங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு எங்கபடி நடக்கிறவங்களோட என்ன பண்ணுங்க, அவங்களோட நடக்காம இருந்துடாதீங்க, அவங்கபடி வாழுங்க, அவங்களுக்கு பிரியமானதெல்லாம் செய்யுங்க, அவங்களோட கூட இருங்க. இதை படிக்கிறதுக்கு நம்மளுக்கு தனியான ஒரு ஞானம் என்ன பண்ணும் வேண்டும். நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை நிச்சயமாக என்ன பண்ணுவார், விடுதலை கொடுப்பார், ஆசீர்வதிப்பார், தேவன் உங்களை கரம் பிடித்து நடத்துவார்.
நடத்துவார்.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். 7வது வசனம், இன்ன விதமாய்,
இன்ன விதமாய் எங்களை பின்பற்ற வேண்டும் என்று
இன்னென்ன விதமாய் நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேனே, எழுதியிருக்கிறேன், உங்களுக்கு லெட்டர் எழுதுறேனே, இன்ன விதமாய் நீங்கள் நடக்க வேண்டும் என்று
நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே.
நீங்கள், நான் இப்படி இதெல்லாம் எழுதியிருக்கிறேங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே எழுதியிருக்கிறேன், இப்பயும் சொல்கிறேன். தெசலோனிக்கே பட்டணத்துக்கு மட்டும் இல்லை, பிலிப்பியர் பட்டணத்துக்கு எழுதும்போது நான் ஜெயிலில் இருந்து என்ன பண்ணேன், எழுதுனேன், அதையும் நீங்கள் படிச்சிருக்கிறீங்க.
நாங்கள் உங்களுக்குள்ளே
ஒரு நிமிஷம், எல்லாத்துக்கும் நான் எழுதும்போது நீங்கள் படிச்சிருக்கீங்க. அதுபோல் இன்ன விதமாய் எங்களை பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, நாங்கள் உங்களுக்குள்ளே
நடவாமலும்.
நான் உங்களுக்குள்ளே ஒழுங்கற்று நடவாமல், நான் உங்களை திருத்திட்டு உங்களுக்கு புத்தி சொல்லிட்டு நீங்கள் சரியாக நடக்கும்போது நான் சரியாக நடக்கலாம், அதனால் பிரயோஜனமே இல்லை. தன்னையும் தாழ்த்துறாரு பாருங்க அந்த இடத்துல. தேவன் அவங்களுக்கு கிருபை செய்வார், உதவி செய்வாரா, நம்மளுக்கு செய்வாரா? தான் பெரிய ஆள்னு அவர் சொல்லலை. நான் ஊழியக்காரன், நான் எது வேணாலும் செய்வேன், நீங்களாம் ஒழுங்கா இருங்கன்னு சொல்லவே இல்லை. உங்களை நான் திருத்திடுறேன், நீங்கள் நடக்கிறீங்க பேச்சை கேட்டு, நான் அதுக்கு நான் முறை கட்டத்தனமாக நான் நடக்கக்கூடாது. அல்லேலூயா. வாசிக்கலாம்.
இன்ன விதமாய் எங்களை பின்பற்ற வேண்டுமென்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே.
ஆ ஆ ஆ
நாங்கள் உங்களுக்குள்ளே ஒழுங்கற்று நடவாமலும் ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும்.
ஆ போதும். இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
Hallelujah.
ஜெயிலில் இருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி ஊழியம் செய்ய போகிறாங்க. பவுல் பெரிய கோடீஸ்வரன்.
Hallelujah.
பிரசங்கம் பண்ணும்போது, ஆலயத்தில் போய் பிரசங்கம் பண்ணும்போது மக்கள், ஊர் மக்கள் நடுவில் நின்று பிரசங்கம் பண்ண அவங்க கொடுக்குற காணிக்கையில தான் சாப்பிடுவாங்க.
Hallelujah.
அந்த பைசா தீர்ந்து போச்சுன்னா யார்கிட்டையும் போய் ஓசியில் சாப்பிட்றது இல்லை. நான் ஊழியக்காரன் சோறு போட்டு யார்கிட்டையும் போய் கேட்குறதும் இல்லை.
Hallelujah.
பிரசங்கம் பண்ணிட்டு அவன் அடி குத்து உதை என்ன விழுந்தாலும் சரி. பவுல் பெரிய கோடீஸ்வரங்க. தீமைத்து ஒத்த புள்ள வீட்டில் அவங்க அம்மா அனுப்பி விட்டாங்க.
Hallelujah.
அவனும் பட்டினி பசியாக கிடக்கிறான் கூட. யார்கிட்டையும் போய் ஓசியில் என்ன பண்ணல, சாப்பிடல. நீங்களும் ஆண்டவரோட ஊழியத்தை செய்ய போனீங்கன்னா ஓசியில் வேட்டை என்ன பண்ணாதீங்க.
சாப்பிடாதீங்க.
ஊழியக்காரன்னு சொல்லி நான் விசுவாசி, நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வந்து போய் ஓசியில் தின்னாத.
Hallelujah.
நம்ம இங்கேருந்து போவோம் ஒரு ஊருக்கு, மணியை பார்ப்போம், மணி 1:30 ஆச்சு. இந்த அவன் சித்தப்பாவோட பெரியப்பா மகன் அங்கே இருக்கிறாரு, அவர் நம்பர் இருந்தால் கூட எடு பார்ப்போம். ஏன் சும்மா போனோம்னா அப்படியே ஒரு சாப்பிட்டுட்டு அவங்கள பார்த்துட்டு வந்துடலாம். அல்லேலூயா. ஒரு 10 ரூபாய்க்கு பூவு, ஒரு 2 சாத்துக்குடியை வாங்கிட்டு போய் அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் போய் சோத்தை தின்ட்டு வர்றாங்க. தேவன் விரும்பவே இல்லை. அல்லேலூயா.
Hallelujah.
அவங்க நினைப்பாங்க, ஐயோ சர்ச்சுக்கு போகிற விசுவாசி வராங்க, ஐயோ சர்ச்சில் ஊழியம் பார்க்குறவங்க வர்றாங்க, ஐயோ ஊழியக்காரர் வராரு, நம்ம வருவோன்னு அவங்களுக்கு தெரியுமா? அல்லேலூயா. முன்கூட்டி நம்ம போகிறோம், காரியங்கள் நடப்பிக்கிறாங்க. சும்மா எங்கேயாச்சும் போனால் யார் வீட்லையுமே ஓசியில் சாப்பிட உட்கார்றது, நேரம் கட்ட நேரத்தில் எங்கே வேணாலும் போய் உட்காந்துக்கிறது, யார் வீட்டில் வேணாலும் போய் உட்காந்துக்கிறது. ஒரு ஃபோன் பண்ண வேண்டியது, இங்கே வந்தோம் அப்படியே வரலான் இருக்கிறோம். உண்மையிலே ஆத்மார்த்தமாக உள்ளவங்க ஐயோ வர்றாங்களே என்ன பண்ணுறது, சரி நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் செஞ்சோம் அதையும் சேர்த்து அவங்களுக்கு கொடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம்.
Hallelujah.
ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் வெளியில் இருக்கோம், காலம்பரையே வந்துட்டோமே இப்போ வரேன்றீங்களே, போய் பார்த்தா வீட்டில் தான் இருப்பான். எதுக்கு நம்ம அந்த வீட்டுக்கு போய்கிட்டு? அழகாக எழுதுறாங்க பாருங்க, ஒருவனிடத்தில் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். என்ன செய்கிறாங்க? அப்படி ஊழியம் செஞ்சு காணிக்கை கிடைக்கிறது இல்லாமல் எங்காச்சும் என்ன பண்ணுறாங்க, கூலிக்கு வேலை செய்து சாப்பிட்டோம்.
வேலை செய்றாங்க.
ஊழியக்காரன் போய் அவன் வீட்டில் போய் ஓசியில் சோறு திங்க நிற்கல.
Hallelujah.
யார் வீட்டுக்கு போனாலும் சரி, என்ன செய்யணும், சாப்பாடு என்ன சாப்பிடுவீங்க? ஒன்றும் வேணாங்க, நான் ஒரு அரை மணி நேரம் தான் இருப்பேன், நான் கிளம்பி வந்துடுவேன். ஐயோ முத முதல்ல வரீங்க, நான் சாப்பிட்றேன், இப்போ ரெண்டாவது வந்தால் சோறு கொடுக்க மாட்டீங்களா? நான் கேட்குற கேள்வி, முத முதல்ல வரேன்றீங்களே, ஒன்றும் வேண்டாம். ஒரு ப்ரேயர் மீட்டிங் வச்சா கூட சொல்லுவேன், வெறும் ஒரு சாம்பார் போதும், ரெண்டு அப்பளம் போதும். கூட இருக்க நினைப்பான், இவன் சாம்பாரும் அப்பளம் தின்றதுக்காண்டி நம்மளுக்கு பிரியாணி செய்கிறான், குஸ்கா செய்கிறாங்கிறாங்க, வேணாங்கிறான் பாரு.
Hallelujah.
எப்போ பார்த்தாலும் இந்த சாம்பாரோட போதுங்கிறான்.
Hallelujah.
ஆண்டவர் சொல்ற, யார் வீட்டில் ஓசியில் போய் சாப்பிடாத.
Amen.
ஒரே காரியம், நீ கர்த்தரோட பிள்ளைன்னு வச்சுக்கிட்டு போய் ஓசியில் திங்காத.
Amen. ஸ்தோத்திரம்.
உணர்வு வரணும் நம்மளுக்கு. எப்படியெல்லாம் எழுதிட்டே வர்றது நல்லா படித்து பாருங்க. தெசலோனிக்கர் பட்டணத்துக்கு எழுதின நிருபத்தை ஃபுல்லாக வாசித்து பாரு. என்னென்ன சொல்லிக்கிட்டே வராரு. முதல் என்ன சொன்னார்? ஃபர்ஸ்ட்டு சொன்னார், துர்க்குணமாகிய பொல்லாத ஜனங்கள்ட்ட என்ன பண்ணாதீங்க, சேராதீங்க, எங்களுக்காண்டி ஜெபம் பண்ணிக்கோங்க, நாங்கள் விடுதலை ஆகணும்னு ஜெபம் பண்ணிக்கோங்க, பொல்லாதவங்களை எங்களை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க.
யா.
ரெண்டாவது, எல்லாரு கூடயும் போய் அவ்விசுவாசம் உள்ளவங்கள்ட்ட போய் சேராதீங்க. மூணாவது, ஒழுங்கற்று நடக்காமல் இருந்துட்டு நாங்கள் கற்றுக் கொடுக்க நடக்கிறவங்க போய் ஒழுங்கற்று நடக்காதவங்கள்ட்ட போய் சேராதீங்க. நீங்கள் ஒழுங்கற்று நடந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒழுங்காக நடக்கலைனால எங்கள்கிட்டையும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, எங்களோட வார்த்தையை கேட்காதீங்க. ஊழியம் செய்ய போனீங்கன்னா ஊழியத்தை மட்டும் செய்துட்டு ஓசியில் போய் யார்ட்டையும் என்ன பண்ணாதீங்க,
சாப்பிடாம
சாப்பிடுங்க.
சாப்பிடாதீங்க.
வேலை செஞ்சு சாப்பிடுங்க.
அப்படி உன்ட்ட பணம் இல்லையா, வேலை செஞ்சு சாப்பிடு போன இடத்துல.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டான்னு சொல்லிக்கிறேன். நம்ம ஜனங்கள்ட்ட ஒரு கெட்ட பழக்கம்,
Hallelujah.
அவன் ஒரு வார்த்தை சொன்னான், நான் குடும்பத்தோட வர சொன்னா எல்லாம் போயிடும், முத நாளே போயிடும், படுக்க கூட இடம் இருக்காது. அந்த கூப்பிடுறானே அவனுக்கு தான் அறிவு இருக்கா? அந்த பாரம்பரியமாக சொல்கிற ஒரு வார்த்தை, நாளைக்கு கல்யாணம் வச்சுருக்கேன் பொண்ணுக்கு, இல்லை அடுத்த வாரம் கல்யாணம் வச்சுருக்கேன் வந்துருங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவன் வாயும் சும்மா இருக்க மாட்டேது, நார வாய். குடும்பத்தோட எல்லாம் வந்துருங்க, முத நாளே வந்துருங்க. சரி, அவனுக்கு தான் அறிவு இல்லை, இந்த ஜென்மங்களுக்கு அறிவு இருக்கணுமா வேணாமா?
Hallelujah.
எங்கே கிளம்புற, எங்கே போகிறீங்க எல்லாரும்?
Hallelujah.
குடும்பத்தோட வர சொன்னாங்க. அப்படியே நம்மளுக்கு நாண்டு விட்டு வரும் பாரு. அவன் கூப்பிட்டவன் ஏன்டா கூப்பிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பான்.
ஸ்தோத்திரம்.
தெரியாமல் சொல்லிட்டேன் இவன்கிட்ட போய் எல்லாம் கும்பலே வந்துருச்சு. ஒரு பெரிய சூட் கேஸில் துணி மணிலாம் எடுத்துகிட்டு முத நாளே போயிட வேண்டியது. அவனுக்கு நெருங்கின சொந்தக்காரன் என்ன பண்ணியிருப்பான், அவன் வந்திருப்பான்.
ஹalleluya.
அவன்லாம் மொட்டை மாடியில் படுக்க வச்சு நம்மளை வீட்டுக்குள்ளே படுக்க வைப்பானுங்க. நம்மளுக்கு சங்கடமாக இருக்காது.
ஸ்தோத்திரம்.
நாளைக்கு 11 மணிக்கு கல்யாணம் சாப்பாடு, முதல் நாள் நைட்டு சாப்பாடு தின்னு அவன் வீட்டில் போய் நார் அடித்து அவன் வீட்டில் போய் குளிக்க விடாம அவனை பண்ணி காலம்பரம் 5 மணிக்கெலாம் நீ எந்திரிச்சு நடுக்க குறுக்க முறுக்க நடந்து போய் அவன் வீட்டில் டீ போட சொல்லி காலம்பரை சாப்பிட்டுட்டு நீ நினச்சிக்கிட்டு இருப்ப நம்மளை சந்தோஷமாக கவனிக்கணும். நீ இந்த அப்படி போனது வந்து சேர்ந்துருக்கான் பாரு, தெரியாமல் சொல்லிட்டேன். உன் வாயை வச்சு சும்மா இருக்க வேண்டியதானடி, ஏன்டி கூப்பிட்டேன்? புருஷன் திட்டுவான் தனியாக. நீ சும்மா இருக்க முடியாது, முத நாளே வானே அவன் மூட்டை முடிச்சாலும் புள்ள புட்டியெல்லாம் கூப்பிட்டு வந்து உட்காந்து ஏன் உயிரை எடுத்து சும்மாவே இருக்க மாட்டியா?
ஹalleluya.
திட்டி திட்டி கொண்டு வந்து கொடுப்பான் பாரு டீ. அது குடிச்சதுமே வயிற்றெல்லாம் வலிக்கும்.
ஸ்தோத்திரம்.
உனக்கும் சொரணம் இல்லை, அவனுக்கும் சொரணம் இல்லை.
ஸ்தோத்திரம்.
அழகா சொல்ற, ஓசியில் போய் சாப்பிடாத அவன் வீட்லையும்.
ஆமென். ஹல்லேலூயா.
யாருக்கு நம்ம பாரமாக இராதபடிக்கு நாங்கள் வேலை செய்து சாப்பிட்டோம். சிசரியா பட்டணத்தில் பவுல் நடந்து போகும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே குமிஞ்சிச்சு. அவரோட கர்ச்சிப்பு அப்படி தூக்கி போட்டால் செத்து போன பணமெல்லாம் உயிரோட எந்திரிக்கும். நோய்வாய்ப்பட்டவங்களாம் உயிரோட எந்திரிப்பாங்க.
ஹல்லேலூயா.
செத்து போன பணம் இல்லை, முடியாதவங்களுக்கு போட்டாங்கன்னா உயிரோட எந்திரிக்கும். பேதுரு போனப்போ தான் இறந்தவங்களாம் எந்திரிச்சாங்க. பேதுரு நிழல் பட்டாலும் எந்திரிச்சாங்க. ஆனால் இவரோட கழுத்தில் போட்டுக்க மாலையை கழட்டி அப்படி தூக்கி போட்டாருன்னா நோய்வாய்ப்பட்டவங்களாம் சுகமாயிடும்.
ஹல்லேலூயா. மாலை.
அப்போ சொன்னார், நோய்வாய்ப்பட்டவங்கெல்லாம் சுகமானதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் தீமோத்தேயு 10 பைசா காணிக்க என்ன பண்ணாத.
வாங்க.
இன்றைக்கி நான் யாருக்காச்சும் நோய்க்குன்னு ஜெபம் பண்ணால் 10 காசு வாங்க மாட்டேன்.
ஹல்லேலூயா.
ஏதாவது வேலை செஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு கொள்வோம். தேவநாமத்துக்கு மகிமையுண்டாக ஜெபிக்கிறேன். 14வது வசனம்.
மேலும் இந்த நிருபத்தில் சொல்லிய எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமற் போனால்
ம் ம் ஆ நல்லா கவனிக்கணும், ஆழமாக கவனிக்கணும். இந்த நிருபத்தில் நான் எழுதியிருக்கிற இந்த வசனங்களுக்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போனால்
அவனை குறித்து கொண்டு
அவனை குறித்து கொண்டு, அவனை ஆண்டவர் குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனுடனே.
அவன் வெட்கப்படும்படிக்கு அவனுடனே கலவாதிருங்கள்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மளே இன்னைக்கு என்ன பண்ணுறோம், அதை கேட்க மாட்டேங்கிறோம். இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாதவங்கள்ட்ட என்ன பண்ணாத, சுத்தமாக ஆண்டவர் தான் வேணும்னு சொல்லி வந்திருக்கிறது. என்ன மதமாக இருந்தாலும் சரி முருகேஷ், அப்படி வந்தவங்கள நீ அவங்களுக்காண்டி நல்லா ஜெபம் பண்ணு.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எனக்கு இயேசு போதும் மட்டும் ஜெபம் பண்ணு.
ஆமென்.
இங்கிட்ட அங்கிட்டு இருக்கு பாரு, அதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணாத.
ஆமென்.
ஒரு நாளைக்கு அது நல்லா மாட்டிக்கும், ஒரு நாளைக்கு நல்லா மாட்டிக்கும்.
ஹல்லேலூயா. மாட்டிக்கிங்க.
அப்போ உன்னை கூப்பிட்டு கண்ணீர் விடும், அப்போ போய் ஜெபம் பண்ணு.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். இங்கிட்ட அங்கிட்டு இருக்கும், பட்டை போட்டுக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நல்லா பட்டை போட்டுக்கும். பொங்கல் சோறு தின்னு செஞ்சு திங்கும், அதை செஞ்சு திங்க, இதை செஞ்சு திங்க, எல்லாம் செய்யும். தீபாவளி கொண்டாடும். முடியல அது போய் சர்ச்சில் வந்து பாஸ்டர் ப்ரேயர் பண்ணுங்க.
அல்லேலூயா.
8வது 15வது வசனம்
ஆனாலும்
நல்லா கவனிங்க. அவனோட சேராதன்னு சொல்லிட்டாருங்க. அதனால பவுலுக்கு மனசு வரல பாருங்க. ஆனாலும் அவனை எதிரியாக நீர் பார்க்காமல் சகோதரனாக எண்ணி கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.
அவனை சத்துருவாக எண்ணாமல் சகோதரனாக எண்ணி அவனுக்கு புத்தி சொல்லுங்கள்.
அதாங்க கிறிஸ்தவ அன்பு.
ஹல்லேலூயா.
அவனை வெறுத்துறாத, அவனோட சேராத, அவன் போக்குக்கு போவாத, அவன் கூப்பிட்ற இடத்தெல்லாம் போவாத. இருந்தாலும் அவனை பார்த்து, எப்பா உனக்கு ஜீவனை கொடுத்தது இயேசுதான்ப்பா, நீ எல்லாம் செய்யி, பள்ளிவாசல் போறியா போ, வேளாங்கண்ணி போறியா போ, இந்து கோயிலுக்கு போறியா போ, ஆனால் உன் இருதயத்தில் யார் இருக்கணும்?
இயேசுப்பா.
இயேசு மட்டும்தான் இருக்கணும்.
ஹalleluya.
இயேசுவே என் கணவரை காப்பாற்றுங்க, இயேசுவே என் மனைவியை காப்பாற்றுங்க, இயேசுவே என் பிள்ளைங்களை காப்பாற்றுங்க, என் குடும்பத்தை காப்பாற்றுங்கப்பா, நான் அதுக்காண்டி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் உங்களை ஒரு நாளையும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்கள மட்டும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்?
ஆமென்.
நோக்கி பார்ப்பார். என் வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை நான் நோக்கி பார்ப்பேன்.
ஆசீர்வதிப்பார். நோக்கி பார்ப்பேன்.
அப்போ சொல்றார், இந்த வசனத்தை கீழ்ப்படியாத எவன் கூடயும் நீ சேராத, இருந்தாலும் அவனை வெறுத்துறாத, அவனுக்கு தனியாக கூப்பிட்டு என்ன பண்ணிடு?
அவனுக்கு புத்தி சொல்லு.
அன்பாய் புத்தி சொல்லு. கடைசி வசனம் 16வது வசனம்.
சமாதானத்தின் கர்த்தர் தாமே
நம்மளுக்கு சமாதானத்தை கொடுக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே எப்பொழுதும் சகல காரியங்களிலும்
எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வாராக.
உங்களுக்கு பாருங்க, அவ்வளவு எழுதிட்டு உங்க எல்லாருக்கும் அவர் சமாதானத்தை தந்தருள்வாராக.
கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக.
கர்த்தர் மறுபடியும் கரங்களை தட்டி கர்த்தரை மேன்மைப்படுத்து. கடைசியா எழுதுறாருங்க, உங்க எல்லாருக்கும் அவர் சமாதானத்தை கொடுக்கட்டும். வெறுக்க சொன்னவன், வேண்டான்னு சொன்னவன், ஜெபிக்கிறவன், எனக்காண்டி ஜெபிக்கிறவன், ஜெபிக்காதவன் எல்லாரையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சமாதானத்தை கொடுக்கட்டும்.
ஹல்லேலூயா.
யாரையும் நீங்கள் வெறுக்காதீங்க, எல்லாரு கூடயும் பேசுங்க.
ஆமென்.
யாரையும் வெறுத்து ஒதுக்காதீங்க.
ஆமென்.
உங்களுக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுப்பாரா. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் நாமத்துக்கு பரிசுத்தப்படுவதாக. மகிமை மாட்சிமை நிறைந்த தேவனே மனதில் நின்றவரே, மன்னனாய் ராஜாதி ராஜனாய் என்னில் நிறைந்தவரே, மகிமை மாட்சிமை நிறைந்த தேவனே மனதில் நின்றவரே, மன்னாதி மன்னனாய் ராஜாதி ராஜனாய் என்னில் நிறைந்தவரே, மன்னவரே நல்லவரே கிருபை நிறைந்த தேவா, வல்லவரே நல்லவரே கிருபை நிறைந்த தேவா, அதிகாலை புது கிருபை அள்ளி தந்த இயேசுநாதா, அதிகாலை புது கிருபை அள்ளி தந்த இயேசுநாதா, மகிமையெல்லாம் துதிகள் எல்லாம் உமக்கு சொந்தமையா, மன்னவரே என்னவரே சரணம் உமக்கையா, மகிமையெல்லாம் துதிகள் எல்லாம் உமக்கு சொந்தமையா, மன்னவரே என்னவரே சரணம் உமக்கையா.
மன்னாதி மன்னனாய் மகிமை மாட்சிமை நிறைந்த தேவனே மனதில் நின்றவரே, மன்னாதி மன்னனாய் ராஜாதி ராஜனாய் எண்ணில் நிறைந்தவரே, வல்லவரே நல்லவரே வல்லவரே நல்லவரே மகிமையெல்லாம் சொந்தமையா,
அல்லேலூயா.
ஹalleluya.
மகிமையிலே சிறந்த என் தேவன், உன்னதத்திலே வாசம் பண்ணுகிற தேவன், அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்து இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்யம் சிநேகம் அனைவரோடும் என்று முடிவு சதா காலங்களிலும் உங்களோடு உங்கள் பிள்ளைகளோடு உங்கள் குடும்பத்தோடு உங்கள் கணவனோடும் இருப்பாராக என்று எல்லாமல்ல இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஆமென்.
இரத்த கோட்டைகள் மறைத்துக் கொள்வாராக.
ஆமென்.
உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்க செய்வாராக. இயேசுவின் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.